கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலும் தேவன் தமது கிருபைகளையும் அளவில்லாத தம்முடைய இரக்கத்தையும் நமக்கு காண்பிப்பாராக. ஆமென். இந்த நாளுடைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி எரேமியா பதினோராவது அதிகாரம். எரேமியா பதினோராவது அதிகாரம் அதில் பதினாறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நல்ல கனி உண்டாயிருக்கிற நேர்த்தியும் பச்சையுமான ஒலிவ மரம் என்னும் பெயரை கர்த்தர் உனக்கு இட்டார். இந்த எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் ஏராளமான பகுதிகள் இஸ்ரவேலின் கீழ்ப்படியாமையும் அதற்கு மேலே தேவன் கொண்டு வருகிற அந்த கோபம் என்பதையும் நம்ம பார்க்கிறோம். அந்த அடுத்த பகுதியில் அவர் எப்போவுமே அந்த இஸ்ரவேலுக்கு தேவன் என்ன செய்ய நினைத்தார், அதை எப்படி வைக்க நினைத்தார், எப்படி வாழ வைக்க நினைத்தார், எப்படி ஆசீர்வதிக்க நினைத்தார் என்பதையும் பேசுகிறத பார்க்கலாம். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவ சத்தத்திற்கு செவி கொடுப்பதை பார்க்கலாம். உலகத்தின் சத்தத்திற்கும் அந்நிய ஜாதிகளின் சத்தத்திற்கும் விக்கிரகங்களுக்கும் தங்களை ஒப்பு கொடுத்து அழிந்து போனார்கள். ஆனால் தேவன் நம்மை எப்படி பார்க்கிறார் என்பதை அவர் சொல்கிறார். தேவன் எப்படி நம்மை பார்க்கிறார், எப்படி தம்முடைய பிள்ளைகளை பார்க்கிறார் என்பதை எரேமியா தீர்க்கதரிசியை கொண்டு எழுதுகிறார். நல்ல கனி உண்டாயிருக்கிற நேர்த்தியும் பச்சையுமான ஒலிவ மரம் என்னும் பெயரை கர்த்தர் உனக்கு இட்டார். அழகான ஒரு பெயரை வந்து தேவன் தம்முடைய பிள்ளைகள் கொடுத்துருக்கிறார் பாருங்க. நல்ல கனி உண்டாயிருக்கிற நேர்த்தியும் பச்சையுமான ஒலிவ மரம். நல்ல கனி உண்டாயிருக்கிற நேர்த்தியும் பச்சையுமான ஒலிவ மரம். ஆண்டு கொடுத்துருக்கிற பேரை பாருங்களா, என்ன அழகான ஒரு பெயரை கர்த்தர் கொடுத்து நம்மை வந்து நேசிக்கிறார் என்பதை பாருங்கள். ஆண்டு அன்பு மகா பெரியது. நீங்களும் நானும் கனி கொடுக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பம். அந்த கனி கொடுக்காத மரமும் கூட கனி கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக காரியங்களை செய்கிறதை நம்ம பார்க்கலாம். பரிசுத்த வேதாகமத்தில் நம்ம பார்க்கும்போது இரண்டு வசனங்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஒன்று சங்கீதம் ஒன்று இரண்டாவது வசனம். அதே மாதிரி எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் ஏழாவது எட்டாவது வசனம். இதை நீங்கள் வாசித்தீங்கன்னா, நீர்க்கால்களின் ஓரமாய் தன் வேர்களை விடுகிற ஒரு மரம், அது மழை தாழ்ச்சியான காலத்திலும் தப்பாமல் கனி கொடுக்கிற ஒரு மரம் என்று எழுதுகிறார். நீங்களும் நானும் கனி கொடுப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டவர்கள். நல்ல கனிகளை ஆண்டு வந்து நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். எப்பவுமே நம்ம அவருக்கு வந்து கனி கொடுக்க வேண்டும் என்பது தேவனுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
அவர் கனியை தேடியே தோட்டத்திற்கு வருகிறார் என்பதை பார்க்கிறோம். ஆனால் பெயர் கொடுத்தது மாத்திரமல்ல, கனி கொடுக்கிற பச்சையான ஒரு நேர்த்தியான ஒலிவ மரம் என்று பெயர் கொடுத்தது மாத்திரமல்ல, அந்த கனியை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அதுக்கு முதலாவது அவர் சொல்கிற காரியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன். சங்கீதம் ஒன்று சொல்லுது, இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன். கிறிஸ்து இயேசுனுடைய சிந்தை, கிறிஸ்துவை தரித்து கொள்ளுதல், இந்த சிந்தையை காத்து கொள்ளுதல், சிந்தையில் முழுவதுமாக கிறிஸ்துவோடு கூட இணைந்த ஒரு வாழ்க்கை, இதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இரவும் பகலும் அவருடைய வேதம் தியானமாக இருக்க வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். ரெண்டாவது எரேமியா பதினேழில் ஏழில் சொல்கிறார், அவரை அவர் மேல் நம்பிக்கை வைத்து அவரையே நம்பிக்கையாக கொண்ட மனுஷன். இவன் வந்து தன் சுய புத்தியின் மேலே சாய்கிறதில்லை, தன்னுடைய பலத்தின் மேலே சாய்கிறதில்லை, தன் அறிவின் மேலே சாய்கிறதில்லை. எப்பவுமே கர்த்தரையே சார்ந்து கொள்ளுகிறான். தன் வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவிக்கிறான். கர்த்தரோடு கூட வாழுகிறான். அவனுக்கு ஒரே ஒரு நம்பிக்கை இந்த உலகத்தில் இருக்குது. அது யாருன்னு கேட்டிங்கன்னா கர்த்தராகிய இயேசு. யார் கைவிட்டாலும் அவரை விட்டு விலகாத ஒரு நிலைமை. எல்லா சூழ்நிலைகளிலும் அவரை சார்ந்து கொள்ளுகிற ஒரு மனுஷன். இரண்டையும் சொன்ன பிறகு புதிய ஏற்பாட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் கனி கொடுப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவர் சொல்லுகிறத நீங்கள் பார்க்கலாம். யோவான் பதினைந்தாம் அதிகாரத்தில் நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவோடு கூட இணைக்கப்பட வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பமாக இருக்கிறது. அவர் சொல்கிறாரு, நானே மெய்யான திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், கொடிகள் வந்து என்னில் நிலைத்திருந்தால் அது மிகுந்த கனிகளை கொடுக்கும் என்று சொல்லுகிறார். கிறிஸ்துவோடு இணைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. நீங்கள் நான் அவரோடு கூட இணைக்கப்பட வேண்டும் என்பதற்காக தம்முடைய இரத்தத்தினால், அவர் சிந்தின இரத்தத்தினால் நம்மை அவரோடு கூட ஒப்புரவாக்கினார், பிதாவோடு கூட ஒப்புரவாக்கினார். இன்றைக்கு நீங்களும் நானும் அவரோடு கூட ஒன்றாக இருக்கிற ஒரு சிலாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். அது ஆவியானவரால் நம்மை அவரோடு கூட இணைத்திருக்கிறார். அன்பானவர்களே, இந்த உலகத்தில் நீங்களும் நானும் நேர்த்தியான பச்சையான ஒலிவ மரம். நமக்கும் அந்த ஆசீர்வாதமான வாழ்க்கை, மற்றவர்களுக்கும் அது ஆசீர்வாதமான வாழ்க்கை. அது வந்து குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா சந்ததி சந்ததியாக அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு பெரிய சிலாக்கியத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஒருவேளை இன்றைக்கி நீங்கள் காஞ்ச மரமாக இருக்கலாம், காய்ந்து போன, பட்டு போன, வேர் அத்து வேர் அத்து போன, வேர் இத்து போன ஒருவேளை வாழ்க்கையாக கூட இருந்திருக்கலாம். இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிறார், இல்லை இல்லை, நான் உனக்கு வைத்திருக்கிற பெயரை நான் மாற்றப் போவதில்லை, உன்னோடு செய்த உடன்படிக்கை நான் உன்னை விட்டு விலக்கப் போவதில்லை, உன்னில் நான் நினைவாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. என் பக்கத்தில் என்ன செய்யுங்க, திரும்புங்க, என்கிட்ட வாங்க, உங்களோடு என்னை என்ன செய்யுங்க, இணைத்து கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிச்சயமாக அப்படியே நேர்த்தியான பச்சையான ஒலிவ மரமாக கனி கொடுக்கத்தக்கதாக உங்களை ஆசீர்வதிப்பார் என்று எழுதுகிறார். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஆமேன், ஆமேன்.